அன்னை பார்வதி தேவி சிவபெருமானை அடைவதற்காக மேற்கொண்ட கடும் தவத்தின் கதை பக்தியும் உறுதியும் கலந்த ஒரு உன்னதமான காவியமாகும். தட்சனின் மகளாகப் பிறந்த சதிதேவி அக்னியில் தன்னுயிரை மாய்த்துக் கொண்ட பிறகு இமயமலையின் அரசனான இமவான் மற்றும் மேனை ஆகியோருக்கு மகளாகப் பிறந்தார். இவரே பார்வதி, மலையின் மகள் என்று அழைக்கப்படுகிறார். சிறுவயது முதலே சிவபெருமான் மீதே தீராத பக்தி கொண்டிருந்தார். சிவபெருமான் அப்போது தியானத்தில் ஆழ்ந்திருந்தார். தேவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க மன்மதன், காமதேவன் சிவபெருமானின் தியானத்தைக் கலைக்க முயன்றார். இதனால் கோபமுற்ற சிவபெருமான் தனது நெற்றிக்கண்ணைத் திறந்து மன்மதனை எரித்து சாம்பலாக்கினார். அழகு மற்றும் ஆசையினால் சிவனை அடைய முடியாது என்பதை உணர்ந்த பார்வதி தேவி கடும் தவத்தின் மூலம் அவரை அடைய முடிவெடுத்தார். பார்வதி தேவி இமயமலையின் ஒரு சிகரத்தில் தவம் செய்யத் தொடங்கினார். இந்த இடம் பின்னர் கௌரி ஷிகர் என்று அழைக்கப்பட்டது. அவரது தவம் மிகவும் கடுமையானதாக இருந்தது. கோடைகாலம் நான்கு திசைகளிலும் நெருப்பை மூட்டி உச்சி வெயிலில் ஐந்தாவது நெருப்பாகச் சூரியனை நோக்கி அமர்ந்து தவம் செய்தார். மழையில் நனைந்து கொண்டும் தரையிலேயே படுத்துக்கொண்டும் தியானம் செய்தார். கடும் பனியில் உறையும் பனிநீரில் நின்றபடி சிவநாமத்தை உச்சரித்தார். ஆரம்பத்தில் பழங்களையும் பின்னர் இலைகளையும் உண்டு வந்த அவர் ஒரு கட்டத்தில் இலைகளையும் உண்பதைத் தவிர்த்தார். இலைகளையும் உண்ணாமல் தவம் செய்ததால் அவருக்கு அபர்ணா என்ற பெயர் கிடைத்தது. இறுதியாகக் காற்றை மட்டுமே சுவாசித்து ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் தவம் புரிந்தார். சிவபெருமானின் சோதனை. பார்வதியின் தவத்தின் வலிமை ஈரேழு லோகங்களையும் வெப்பமடையச் செய்தது. சிவபெருமான் ஒரு வயதான பிராமண வேடத்தில் பார்வதியின் முன் தோன்றினார். அவர் சிவபெருமானைப் பற்றி இகழ்ந்து பேசினார். ஏன் அந்தச் சுடுகாட்டுச் சாம்பல் பூசியவனை விரும்புகிறாய்? அவன் மண்டை ஓடுகளை மாலையாக அணிபவன் ஆயிற்றே என்று ஏளனம் செய்தார். இதைக் கேட்டு கோபமுற்ற பார்வதி சிவபெருமானின் பெருமைகளை எடுத்துரைத்து அந்த இடத்தை விட்டு நகர முயன்றார். பார்வதியின் அசையாத பக்தியைக் கண்டு மகிழ்ந்த சிவபெருமான் தனது நிஜ ரூபத்தைக் காட்டி அவருக்குக் காட்சியளித்தார். மங்களத் திருமணம். பார்வதியின் தவத்திற்கு மெச்சிய சிவபெருமான் அவரை திருமணம் செய்யச் சம்மதித்தார். பின்னர் தேவர்கள் முன்னிலையில் பார்வதி பரமேஸ்வரர் திருக்கல்யாணம் மிக விமரிசையாக நடைபெற்றது. இவர்களின் மகனாகப் பிறந்த கார்த்திகேயன் முருகப்பெருமான் தாரகாசுரனை அழித்து உலகைக் காத்தார்.